அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த புதன்கிழமை தினத்தில் நாம் ஒரு அமர்வை ஏற்படுத்தி தீனுல் இஸ்லாத்தை அதனுடைய எல்லா கோணங்களிலும் தூய்மையான நிலையிலே அறிவதற்கு ஏற்பாடு செய்து அந்த தொடரிலே இப்போது நாம் ஒரு தொடரை கையில் எடுத்திருக்கிறோம். அது கடந்த சில வாரங்களாக அந்த தொடரை நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடர் என்னவென்றால் வரலாறு தரும் படிப்பினைகள் என்ற தலைப்பில் நாம் ஒரு சில விஷயங்களை பார்க்கிறோம். அதில் நாம் முதலாவதாக எடுத்துக்கொண்டது, அல்லாவே திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறார். ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இதில் படிப்பினை இருக்கிறது என்று சொல்லுகிறார். அது என்ன வரலாறு? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், சொல்றதுக்கு முன்னாலேயே லக்கத் கான ஃபீ யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துல் லிசாயிலீன். கேட்பவர்களுக்கு, இந்த வரலாற்றை கேட்பவர்களுக்கு, படிப்பவர்களுக்குன்னு கூட சொல், கேட்பவர்களுக்கு, இந்த வரலாறை கேட்பவர்களுக்கு யூசுஃபிடத்திலேயும் அவருடைய சகோதரர்களிடத்திலேயும் மிகச்சிறந்த படிப்பினைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதில் கடந்த வாரத்தில் நாம் சில படிப்பினைகளை பார்த்தோம், இந்த வாரத்திலையும் பார்ப்போம். மீதி இருந்தால் இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, யூசுப் நபியுடைய வரலாறில் அவர்களுக்கு 10 சகோதரர்கள் ஒரு வேறு வேறு தாய்கள் மூலமாக, 2 சகோதரர்கள் ஒரு தாய்க்கு, ஒரு தாயினுடைய பிள்ளைகளாக ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகோதரர் புனியாமீன் என்பவரும் ஒரு தாயினுடைய வயிற்று பிள்ளைகளாக, ஆனால் எல்லாருக்கும் தகப்பனார் ஒன்றும் இருந்தார்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த வரலாறை, அதாவது அவருடைய தந்தை யாக்கூபை பற்றி திருமறை குர்ஆனில் அந்த சூறாவில் படிக்கிற போது அவர் தன்னுடைய அந்த 2 மக்களை, 2 மகன்களையும் கொஞ்சம் அதிகமாகவே செல்லம் கொடுத்து கொஞ்சம் கூடுதலாகவே கவனித்திருக்கிறார். ஏனென்றால் இன்ன அபானா லஃபி தலாலி முபீன், அவங்க சகோதரர்கள் பேசிக் கொள்கிறார்கள், இந்த யூசுஃபுக்கும் அவருடைய சகோதரர் புனியாமீனுக்கும் அதிகமாக செல்லம் கொடுக்கிறார் வாப்பா, இது தப்பு, அவர் தவறான வழிகாட்டில் அவர் இருக்கிறார் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் பேசிக்கிறதா குர்ஆன்ல எல்லாம் சொல்லி காட்டுறார்.
இது காலூல யூசுஃப் அஹூஹு அஹப்பு இலா அபீனா மின்னா வ நஹனு உஸ்பா இன்ன அபானா லஃபீ ضலாலின் முபீன். நாமெல்லாம் பாரு 10 பேர் பெரிய கூட்டமாக இருக்கிறோம், நம்மளை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாரு. அந்த 2 பேரும் மீது மட்டும் அவர் வந்து அதிக அக்கறை காட்டுகிறார் அப்படின்லாம் அவங்க பேசிக்கொள்ளுகிறார்கள். இது சரியா முதல்ல அப்படின்னு முதல்ல பார்த்துக்கிறோம். செய்யலாமா அந்த மாதிரி? ஒரு தகப்பனாரு இந்த பிள்ளைகளில் வேறுபாடு காட்டக்கூடாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன? தசாவு அல அவுலாதிக்கும், சாவு அல அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், எந்த பக்கமும் சாய்ந்து விடாதீர்கள், ஒருவரை ஒரு விட இன்னொருவரை சிறப்புப்படுத்தாதீர்கள். அப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே அந்த வித்தியாசம் காட்டுபவர் மறுமை நாளிலே சாய்ந்த நிலையிலே வருவார், சாய்ந்து நொண்டி நொண்டிக்கிட்டு வருவார் என்று எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒரு நபித்தோழர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டால், தன்னுடைய ஒரு அன்பளிப்பு பொருள், இதில் இந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பளிப்பு என்று சொல்லுகிறோமே ஹதியா, அரபில் ஹதியா என்று சொல்லுவோம். இந்த அன்பளிப்பு என்பது ஒரு வார்த்தை, சதகா என்பது ஒரு வார்த்தை. சாதி தான காஃப்தே சதகா. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இந்த அன்பளிப்புக்கும் சதக்காவும் ரெண்டும் ஒன்று தானா அல்லது ரெண்டும் வேறு வேறா அப்படிங்கிறத வந்து உங்களை யாராவது தெரிஞ்சு கொண்டிருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். அன்பளிப்பு சதக்கா ரெண்டுமே ஒன்றா, அது ரெண்டும் வேற வேறையா சொல்லுங்க. தெரியலையா? ரொம்ப
இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது வந்து சதக்கா. அதே அன்பளிப்புங்கிறது ஒரு பரிசு மாதிரி கொடுக்குற ஒரு இது.
இல்லாதவங்களுக்கு பரிசு கொடுக்க கூடாதப்ப.
இல்லை, அவங்க ஏதாவது ஒரு இதில் ஒரு போட்டி இந்த மாதிரி இதை வச்சு
இல்லை,
அவராக சொந்தமாக யோசனை பண்ணி பார்த்துருக்காரு. சொல்லுங்க.
சதக்காங்கிறது இயலாம இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கறது தானே. இப்போ
ஏழாமல் இருக்கிறவங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்தா,
அன்பளிப்புங்கிறது வந்து ஒரு 4 பேர் இடத்துல ஒரு
அன்பளிப்புங்கிறது ஒரு சந்தோஷமான தருணத்துல கொடுக்கறது,
அது அவங்க ஏழைகளுக்கு கொடுத்தா என்ன ஆகும்?
கொடுக்கலாம். அது
கொடுக்கலாம்.
அது சதக்காவா போய் சேருமா அன்பளிப்பா சேருமா?
சதக்காங்கிறது பர்டிகுலர்
அன்பளிப்பு வாங்காம கொடுக்கறது தானே அது, நம்மளா கொடுக்கறது தானே அது.
சதக்காங்கிறது கடமை சார்.
சதக்கா வந்து பணக்காரங்களுக்கு கொடுக்க முடியாது.
சதக்காங்கிறது கடமை சார். சதக்காங்கிறது கடமை, நமக்கு கொடுக்க வேண்டியது.
சதக்கா ஹதியா,
கடமை இல்லை.
அன்பளிப்பு வந்து யார் வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
அதையும் தமிழ்ல சொல்லணும்.
ஹதியா சதக்கா,
கொடுக்குற செய்தி அதையும் தமிழ் சதக்காங்கன்னா என்ன அர்த்தம் அதுக்கு, அதையும் சொல்லணும்.
அதான் ஹதியா, ஹதியாங்கிறது அன்பளிப்பு.
ஹதியா அன்பளிப்பு.
சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி நான் உங்களுக்கு புரிவது போல நான் படம் வரைஞ்சி பாகத்தை முடிச்சிடுறேன்.
அப்பதான் நீங்க பதில் சொல்லுவீங்க. சதக்கா அரபுல தமிழ்ல.
நல்லா கவனமாக கேட்டுக்கிறேங்க. ஒரு மனிதனை கணக்கு பண்ணி, இப்போ உதாரணமாக சகோதரர் இருக்காரு, இவருக்கு நாம் ஒரு பரிசு கொடுப்போம்னு அவரை நான் நோக்கமாக கொண்டு ஒரு பேனா, ஒரு சட்டை, ஒரு ஜாமானை வாங்கிட்டு வந்து அவருக்கு கொண்டாந்து ஒரு ஆப்பிள் பழத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். இந்தாங்க உங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்தாங்க, இதுக்கு பேர் அன்பளிப்பு. நல்லா பார்த்துக்கிறோம்.
கொடுக்கறதா
ஆ?
அன்பளிப்பு வந்து விருப்பமா கொடுக்குறது.
விருப்பம்.
அதாவது அந்த மனிதன் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பின் அடையாளம். அவங்களை உங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கொண்டாந்து தர்றது, இதுக்கு பேர் என்னது? ஹதியா, அன்பளிப்பு. இன்னும் ஒன்று இருக்கிறது, அது சதக்கா. யாருக்கு வேண்டாலும் கொடுக்கலாம், எடுத்து வச்சுக்கிட்டு போக வேண்டியது. எவரை மனசுல நாடுறோமோ அது இவர் தான் இல்லை, யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவரு கொடுத்து வந்துடுறதுங்க.
யார் கொடுக்க வராங்களோ எடுத்து கொடுத்து.
அது இன்னாருக்குன்னு. முதல்ல சொன்னது என்னது?
அன்பளிப்பு,
முதல்ல சொன்னது ஒரு குறிப்பிட்ட மனிதருக்காக என்று வாங்கி கொண்டாந்து கொடுக்கறது, அதுக்கு பேரு அன்பளிப்பு.
அது அன்பளிப்பு.
இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா, சதக்கான்னா நன்மையை நாடி, அதுலேயும் அன்பளிப்புலையும் நன்மை கிடைக்கும், அது வேற விஷயம். நன்மையை நாடி ஒரு பொருளை 10 ரியாலை எடுத்து வச்சுக்கிறது, 50 ரியாலை வச்சுக்கிறது, அல்லது ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வர்றது, யாராவது இல்லாத எளியவங்க அந்த மாதிரி யாராவது யாருக்கு விரும்புகிறாரோ அவருக்கு கொடுக்கலாம். மனிதர் நோக்கம் இல்லை, அங்கே பொருளை கொடுக்கணும், அதான் நோக்கம். அன்பளிப்புங்கிறது அப்படி இல்லை, யாருக்காவது கொடுத்துட்டு போறது இல்லை, அந்த மனிதர் தான் நோக்கம். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சு கொள்ளணும், சதக்கா என்பதில் மனுஷ நோக்கம் இல்லை, பொருளை கொடுப்பது தான் நோக்கம். அன்பளிப்பு என்பதில் யாராவது வாங்கிட்டு போகிறோம், வழியில் ஒருத்தர் எனக்கு ஒரு பழம் தான் வாப்பா, நான் யாருக்கு வாங்கிட்டு போகிறேன், நம்ம கூட்டாளிக்கு வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். இது அன்பளிப்பு. இந்த விளக்கத்தை நாம சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றேன், சொல்லி முடிச்சதுக்கு பிறகு கேள்விகள் இருந்துச்சுன்னா அப்ப கேளுங்க.
அப்போ இந்த சதக்கா வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
இது சொல்லி முடிச்சுட்டு நான் இனிமேல் அந்த வரலாறுக்குள்ள போகணும். இதெல்லாம் அதனுடைய அடிப்படை என்னன்னா, இப்போ அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் சதக்காவை ஹராமாக்கி விட்டான். சதக்கா இருக்குல்ல, ஒருத்தர் 1000 ரியால் சதக்கா பண்ணணும்னு நினைக்கிறாரு, நபிக்கு கொடுக்கக்கூடாது, நபிக்கு சதக்கா பொருள் ஹராமாச்சு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சதக்காவாக வந்த பொருள்கள் ஒரு ரூம்ல இருக்குது. அவங்களுடைய பேரப்பிள்ளை என்ன செய்றாரு, இமாம் ஹசன் போய், அப்ப என்ன இருக்கும், பேரிச்சம்பழம் தானே இருக்கும், போய் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து இங்கே இருந்தால் பார்க்குறாங்க. சின்ன குழந்தை, மிட்டாயும் சாக்லேட்டும் அதான் அந்த அந்த பிள்ளைகளுக்கு. உடனே ரசூல் என்ன செய்கிறாங்க, விரல் வாய்க்கில் விரல விட்டு பஹ் பஹ், ஹதீஸில் அப்படியே வருது, பஹ் பஹ், துப்பு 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 துப்பு, அல்லாஹ் இதை நமக்கு ஹராமாக்கி விட்டான் என்று தன்னுடைய சின்ன பேர பிள்ளைகிட்ட கூட தன்னுடைய குடும்பத்தினர் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, எனக்கும் என்னுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் சதக்காவை ஹராமாக்கி விட்டான். இதனுடைய நோக்கம் உங்களுக்கு யாராவது விளங்குதா? ஏன்னு அதாவது நோக்கம் என்னன்னா, அதாவது இந்த மதரசாவில் ஹசரத் இந்த சிந்து சிபியான்னு ஒரு நூல் ஒன்று அரபு தமிழில் இருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் வந்து சதக்கான்னு ஒரு பாடம் இருக்குது. நான் பிள்ளைகளுக்கு ஓதி கொடுத்தேன், அதனால சொல்கிறேன். அந்த சதக்காங்கிற பாடத்தில் அவங்களா குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை, அவங்களா ஒரு கணக்கு போட்டு, ஒரு கண் தெரியாதவனுக்கு கொடுத்தால் 10 ரூபாய் கொடுத்தால் இவ்வளோ நன்மை, ஒரு காது கேட்காதவனுக்கு செவிடனுக்கு கொடுத்தால் இவ்வளவு நன்மை, ஒரு வாய் பேச முடியாத ஊமைக்கு கொடுத்தால் இவ்வளவு நன்மை, ஆனா உங்க வாப்பாவுக்கு கொடுத்தால் இவ்வளவு நன்மை, உங்க அம்மாவுக்கு கொடுத்தா இப்படியே பட்டியல் போட்டுக்கிட்டு வந்து கடைசியா என்ன போட்டிருக்கோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு அஜரத்துக்கு கொடுத்தால் எல்லாரையும் விட கூடின நன்மை
அந்த ஊருக்காரர் சிந்து சிபியா அவங்க ஊர்ல
இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. விஷயம் என்ன அப்படிங்க புரிஞ்சுக்கணும்னா, அவன் எழுதி வச்சிருக்கிறான், அவன் சுயநலத்தில் எழுதி வச்சிருக்கான், தப்பா எழுதி வச்சிருக்கான், அது வேற விஷயம். ஒரு ரியாலை எடுத்து அதிகபட்ச பலன்கள், ஒரு ரியால்ல இருந்து ஒரு மனிதன் என்ன நினைப்பான், அதிகபட்ச பலன் அடையணும்னு நினைப்பான். அப்படி அதிகபட்ச பலன் அடையணும்னு நினைக்கிறவன் யாரு கொண்டு கொடுப்பான்? யாரு கொடுப்பான்?
கஷ்டம், ஏழைகளுக்கு கஷ்டம்.
ஏழைக்கு.
இல்லையே, சிந்து சிபியான் பட்டியல் படி நிறைய நன்மை கிடைக்கணுமே, அஜரத்துக்கு மட்டும்தான் கொடுப்பான்.
ஹஜரத். ஓ, அந்த ஹஜரத்துக்கு ஹஜரத்துக்கு.
அப்ப கூட நான் இந்த பாடத்தை படிச்சுட்டு நான் கேட்டேன், ஏப்பா நீ அஜரத்துக்கு கொடுக்கறத பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த நொண்டி குருடு கூடு இவனை விடவா அவன் மோசமா இருக்கிறான். அப்ப என்ன காரணம்? அவர்களுக்கு எது போதிக்கப்படுகிறதோ இவங்க அதிகமாக கொடுத்தா அதிக நன்மை கிடைக்கும். இந்த ஃபேஸை புரிஞ்சுக்கிட்டீங்களா, அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, அந்த மதீனாவில் யாருக்காவது சதக்கா கிடைச்சிருக்குமா? எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, கொண்டுகிட்டு வந்து கொட்டிட மாட்டாங்களா அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுல? இந்தாங்க அழிக்கிறங்க, இந்தாங்க அழிக்கிறங்க, எல்லாம் சதக்கா. அந்த ஒரு காரணம் என்னுடைய மூலையில உதிச்ச காரணம், இது அல்லாத வேற காரணம் இருக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்ப விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் சதக்காவை ஹராமாக்கினார்கள். இதை இந்த மேல தெளிவா புரிஞ்சுக்கிறீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், இதை மக்கள் எப்படி புரிந்து கொண்டிருந்தார்கள்னா, சதக்காவை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல. இப்ப வந்து ரசூல்லா ஒரு பரீராண்டு ஒரு அடிமை பெண் இருந்துச்சு, தெரியும் வரலாறு படிச்சவங்களுக்கு. இந்த பரீரா என்ற அடிமை பெண் என்ன செய்யுதுன்னா, அங்கிருந்து கொஞ்சம் பாலை ஏதோ ஒரு உணவுப் பொருளை எடுத்துக்கிட்டு ரசூல்லா வீட்டுக்குள்ள வருது. வரும்போது ரசூல்லா கேட்குறாங்க, என்ன வச்சிருக்கிற? இது வந்து கொஞ்சம் பால் இருக்குது. அப்போ ரசூல்லா கேட்டாங்க, கொண்டா எனக்கு கொஞ்சம் குடிக்கணும்னு ஆசையா இருக்கு, கொஞ்சம் கொடுங்க. அல்லாவின் தூதர் இது சதக்காவா வந்தது, இது சதக்காவா வந்தது அப்படின்னு அழகா விளக்கம் கொடுத்தாங்க அல்லாவுடைய தூதர். என்ன சொன்னாங்க தெரியுமா? பரீரா, இந்த பொருள் உனக்கு சதக்காவாக வந்தது, இப்ப இது உன் பொருள், நீ எனக்கு அன்பளிப்பா தரலாமே அப்படின்றாங்க. நீ எனக்கு அன்பளிப்பு அந்த அம்மா சந்தோஷமா கொடுத்தாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, அன்பளிப்பு என்பது வேறு, சதக்கா என்பது வேறு. புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டுவதற்காக கொடுக்கக்கூடிய பொருளுக்கு பேரு அன்பளிப்பு. நன்மையை நாடி இந்த 10 ரூபாய்க்கு கூட அல்ல சதக்கா, அல்லது ஒரு நேர்ச்சை பண்ணிருப்போமா 10 ரூபாயில சதக்கா கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்ற அந்த கருத்தை கொண்டு இருக்கக்கூடியதுக்கு பெயர் சதக்கா.
சட்டத்துக்குள்ளார வருவோம். சட்டம் என்ன சொல்லுகிறது? இஸ்லாமிய சட்டம்னு சொன்னா, ஒரு தந்தை அதை ரெண்டாவது வைங்க, அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஒரு தகப்பனார் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, பிள்ளைகளுக்கு மத்தியில் சமமாக நடக்கணும். ஒரு நபித்தோழர் என்ன செய்றாரு அப்படின்னு கேட்டா, தன்னுடைய மகனுக்கு கொஞ்சம் அன்பளிப்பு பொருள் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே எதையோ கொடுத்துருப்பார் போல் இருக்குது, தோட்டம் கிட்டதும் கொடுத்தாரோ இல்லை 10 கிலோ பேரிச்சம்பழத்தை கொடுத்தாரோ தெரியல. அவரும் மகன் வாங்கிட்டாரு. வாங்கின உடனே அந்த தாயார் இருக்காங்கல்ல, அந்த சஹாபியுடைய மனைவி, அந்த அம்மா வந்து பார்க்கணும், ஏதுப்பா இது? பாப்பா தான் கொடுத்தாரு. அப்படியா, வாங்காத. அது என்ன, அவருக்கு இன்னொரு மகன் வேற இருக்காப்ல, அவனை விட்டு உனக்கு மட்டும் கொடுத்துருக்காப்லையே, இது அல்லாவுடைய தூதர்கிட்ட தீர்ப்பு கேட்காம வாங்கக்கூடாது அப்படின்னு நேர மகனை கூட்டிகிட்டு போயிருச்சு மதீனா பள்ளிவாசலுக்கு. அல்லாவுடைய தூதர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. போனோடனே நேர ரிப்போர்ட்டை சொல்லுச்சு, அல்லாவின் தூதர் என்னுடைய கணவர் என்னுடைய மகனுக்கு அன்பளிப்பு பொருள் கொடுத்து, இது கொஞ்சம் அன்பளிப்பு பொருளாக கொடுத்துருக்காரு, அவனுக்கு இன்னும் எங்களுக்கு இன்னொரு பையன் வேற இருக்கான் அப்படின்றோடனே ரசூலுல்லாஹ் அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்டாங்க, கொடுத்தாயா? ஆமாம் கொடுத்தேன். அப்போ இன்னொரு மகனுக்கு அவனுக்கு கொடுக்கல அப்படின்ற உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒன்று அவனுக்கு இதே மாதிரி கொடு, இல்லை இவனுக்கு கொடுத்தீல அதை வாங்கிருந்தாங்க. எப்படி உத்தரவு போடுறாங்க, வாங்கிரு, அவன் கொடுக்கக்கூடாது, வாங்கிரு என்று உத்தரவிட்டார்கள். இப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பிள்ளைகளை சமமாக நடத்தணுங்கிறது. இந்த பாயிண்டை ஞாபகத்தில் வச்சுக்கிறேங்க, நான் அப்புறம் வருவேன் இதுக்கு. ஒன்று. ரெண்டாவது, இந்த சதக்கா என்பது இருக்குல்ல, இது வந்து தந்தை மகனுக்கு இடையில சதக்காலாம் வராது, சதக்கா கொடுக்கக்கூடாது. வாப்பாவுக்கு சோறு கொடுக்க வேண்டியது உங்களை கடமை. நீங்கள் மௌத்தா போனால் அவர் உங்கள் சொத்துக்கு வாரிசு ஆவார். அதே மாதிரி நமக்கு சாப்பாடு தர வேண்டியது வாப்பாவுடைய கடமை. அவர் மௌத்தா போனால் அவருடைய சொத்துக்கு நம்ம வாரிசாவோம். அப்புறம் இங்கே சதக்கா எங்கேருந்து வந்துச்சு? சொத்துக்கே வாரிசாக போகிறோம் நம்ம. அதனால் ஒரு வாப்பா தன்னுடைய மகனுக்கு சதக்கா செய்வதோ, தன்னுடைய ஒரு மகன் தன்னுடைய வாப்பாவுக்கு சதக்கா செய்வதோ இஸ்லாத்தில் சதக்கா இல்லை. அன்பளிப்பாக கொடுக்கலாம், அல்லது அல்லாஹ் வலியுறுத்திருக்கான் கடமை, சோறு கொடுக்கணும், கவனிக்கலாம். சதக்கான்னு கொடுக்கக்கூடாது. சதக்கான்னு நீங்கள் நியத்து பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, நம்ம வீடுகளில் நம்ம சகோதர சகோதரிகள்லாம் என்ன செய்வாங்க, ஒரு கிடாயை நேர்ந்து விட்டுருவாங்க, இது அல்லாஹ் மேலே சதக்கா கொடுக்கறதுக்கு அப்படின்ட்டு. இப்போ உங்கள்கிட்ட நான் தெளிவாக கேட்குறேன், நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்கள், ரொம்ப இலகுவான பதில் தான். இந்த கிடாயை அறுத்து நீங்கள் சாப்பிடலாமா? உங்கள் பிள்ளைகள் அவங்களுக்கு இது ஹராமாச்சு. ஏன் அப்படின்னா, அந்த ஆட்டில் வந்து முழுசா சதக்கா பண்றதா தானே நீங்க இது பண்ணியிருக்கிறீங்க. உங்க வாப்பாவுக்கு நீங்க சதக்கா கொடுக்க கூடாதுல்ல, உங்க மனைவி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க சதக்கா கொடுக்க கூடாதுல்ல.
அப்போ என்ன செய்யணும்? முழு ஆட்டையுமே சதக்கா கொடுத்துடணும். அதில் கொஞ்சத்தை இப்போ இவருக்காக ஒரு கடலை மிட்டாய் வாங்கினேன் 10 காசுக்கு வாங்கிட்டு இந்தா பிடிக்கத்தா, நான் வேண்டாம் ஒரு கடி கடிச்சுக்கிட்டா அப்படின்னு கேட்டேன்னா இது அறிவுக்கு பொருந்துதான். அதே மாதிரி ஒரு கிடாயை வாங்கி விட்டு அல்லாஹ் வரல சதக்கான்னு சொன்னால் அந்த முழு கிடாயையும் தான தர்மம் பண்ணிடணும். அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா முழு முழு கிடாயும் அப்படியே நம்ம நியத்து பண்ணியிருக்கிறோம். ஒன்று. அதே மாதிரி என்ன செய்றாருன்னா, ஒரு நபித்தோழர், அவர் பேர் ஜெயிது. என்ன அவர் வந்து என்ன மான் ஒரு தோழர், நபித்தோழர். சவுதியில் அந்த மாதிரி பேரில் மீம் ஐன் நூன் சஹாபியின் ஜலீல், பிரபலமான ஒரு நபித்தோழர், நிறைய ஹதீசுகள் அறிவிக்கிறார். அவர் பேர் மான். அவர் ஒரு தடவை என்ன செய்றாரு, இதுக்கு வர்றாரு, பள்ளியாசலுக்குள்ள வர்றாரு, ரசூலுல்லாஹி பள்ளிக்குள்ள வர்றாரு. உள்ளர வந்த உடனே பார்க்குறாரு, ஒரு தட்டுல கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருக்குது. யாரோ சதக்காவை கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்காங்க. என்ன அது உண்மையில என்னன்னு பார்த்தா இவ வாப்பா தான் கொண்டாந்து வச்சிருக்காரு. வாப்பா மானுக்கு சதக்கா கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது. இவர் என்ன செஞ்சார், வந்து பார்த்தாரு, ஆஹா யாரோ கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க, நல்ல பழமாக வேறு இருக்கு, நம்மளே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தட்டோடு என்ன செய்றாரு, கொண்டுக்கிட்டு வீட்டுக்கே போறாரு. அங்கேயே வச்சு தின்று இருந்தால் அடையாளம் தெரியாமல் போயிருக்கணும். வீட்டுக்கு போனோம்னா தட்டையை பார்த்தோம்னா வாப்பாக்காரு, டேய் இது எங்கேருந்து எடுத்த அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், பள்ளிவாசல்ல இருந்துச்சு. அடப்பாவி, நான் தானேப்பா வச்சுட்டு வந்தேன், நீ எடுக்கலாமா அது அப்படின்ட்டு. இந்த சொல்லியில் வச்சுக்கூடாது, நான் ஆசைப்பட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். எதுக்கு இருந்தாலும் ரசூல்லாட்ட போய் தீர்ப்பு கேட்டுரும். அவங்கள பொறுத்தவரையிலும் பஞ்சாயத்துக்கு உடனடியாக போயிடுவாங்க. ஏ சார் நோ, அதை மட்டும் சொல்லுங்க, கூடுமா கூடாது? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வழக்கமா நபைத்தையா ஜெயித், ஜெயிதே நீ செய்த நீயத்து உனக்கு நிறைவேறி விட்டது. சதக்கா கொடுக்கணும்னு நினைச்சல, கொடுத்துட்டேன், முடிஞ்சிருச்சு. அப்புறம் இவரை பார்த்து சொன்னாங்க, வழக்கமா அகத்தையா மானே, நீ எடுத்தது உனக்கு சொந்தம், எடுக்கலாம். ஏன்னா அது பொதுவாக வந்துருச்சு பள்ளியாசலுக்கு. இப்போ அதை எல்லாரும் கூட்டாளி வீட்டில் வச்சு தனிப்பட்ட முறையில் இவருக்கு சதக்கா கொடுக்கக்கூடாது, தவிர பொதுவாக வந்து விட்ட காரணத்தினால் அதை என்ன செய்யலாம், மாங்காரு எடுக்கலாம் என்று தீர்ப்பு சொன்னார்கள். இவ்வளவு மேட்ரு இருக்குது ஒரு தந்தைக்கும் பிள்ளைக்கும் இடையில. என்ன அப்ப பிள்ளைகளுக்கு மத்தியில என்ன செய்யக்கூடாது, ஒரு வித்தியாசம் காட்டக்கூடாது. அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி. சாவோ பை நவுலாதிக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இவ்வளவு விவரமும் உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்போ இயேசு நபியுடைய வரலாறுக்கு போவோம், கொஞ்சம் பார்ப்போம். யாக்கூப் நபி என்ன பண்ணாரு? 10 பேரை ஒரு கண்ணு வச்சு பார்த்துருக்கிறாரு, 2 பேரை ஒரு கண்ணு வச்சு. அதனால தானே பிரச்சனை வந்திருக்கு. அவங்களே சொல்றாங்களே, நானும் ஒசுபா இன்னும் அபா நான் லஃபி ضலாலி முபீன், நம்ம பெரு கூட்டமாக இருக்கிறோம், அவங்க 2 பேரும் இப்படி பண்றாங்களே.
ஏன் அப்படி செஞ்சாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். அவங்க செய்தார்களே ஆனால் அதுக்கு முன்னாலேயே இந்த 10 பேர் மேலேயும் இவங்களுக்கு வந்து ஒரு அந்த 10 பேரும் இவங்க 2 பேரோடவும் நடந்து கொள்ளக்கூடிய தோரணை, அவங்க பேச்சு, நடவடிக்கைகள் இதெல்லாம் பார்க்க போகும்போது என்னைக்கு இருந்தாலும் இந்த ஆள்களால் யூசுஃபை நம்ம வந்து என்னைக்காவது இவங்க கையில் ஒப்படைச்சோம்னா கண்டிப்பாக எதையாவது ஒன்றை பண்ணி ஆளை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, விட மாட்டாங்க, அவ்வளோ கடுப்பில் இருக்கிறாங்க. அதனால் அவர்களிடத்திலிருந்து யூசுஃபை பாதுகாக்க வேண்டுமானால் நம்ம கண் பார்வையிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். பிள்ளைகள்ல சில பேர் இருப்பான், அப்படியே அண்ணனை ஓச்சி விட்டுட்டோம்னா சொத்து பூரா நமக்கு வந்துடும் நினைப்பான். அதே மாதிரி தம்பியை ஓச்சி விட்டா சொத்து பூரா நமக்கு வந்துடும்னு அண்ணன் நினைப்பான். இதெல்லாம் ஒரு குடும்ப வாழ்க்கையில சகஜமாக பல இடங்களில் நடந்து கொண்டு இருக்கக்கூடியது. பரவாயில்ல விட்டுட்டு போ, எனக்கு அல்லாஹ் தர்ற சொர்க்க மாளிகை போதும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்றாங்களா? சொல்லியிருப்பாங்களா? இல்லை. அருமை சகோதரர்களே, எதை அதுக்கு பெரிய ஆதாரம்லாம் தேவையில்லை. அவர் எதை பயந்தாரோ அது நடந்தது. அப்ப அதுக்கு தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அரண் அமைத்து தன்னுடைய 2 புதல்வர்களையும் பாதுகாத்து வந்தார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். ஒரு தகப்பன் இது கடமை இருக்கு. என்ன கடமை அப்படின்னா எல்லா பிள்ளைகளையும் சமாத்தம் பாவிக்கணும். அதே நேரத்தில் ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை மோசடி செய்வான், அவனுக்கு இடையூறு செய்வான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோரணை இருந்தால் எவனும் எனத்தையும் பண்ணிட்டு போறான்னு ஒரு தகப்பனார் போகக்கூடாதுங்க. ஒரு தகப்பனாருடைய கடமை என்ன? கண்காணிக்கணும், கண்டிக்கணும், அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். ஒரு சில பேர் இருப்பான், ஒரு பிள்ளை நல்லா படித்து வந்திருப்பான், ஒரு அண்ணன் தம்பி 2 பேர், ஒருத்தன் நல்லா படித்து நல்லா உத்தியோகத்துக்கு போயிருப்பான், இன்னொருத்தன் ஒழுங்காக படிப்பு ஏறி இருக்காது. ஏன்னா தவறான கூட்டாளிகளை சேர்ந்து காடு கரைன்னு சுற்றி கதவாளி கொஞ்சம் மைனா கொஞ்சம் பிடிச்சிக்கிறது இருப்பான். அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? எங்கேயாவது கடையில் புரோட்டா போடுவான், இல்லைன்னா மேசை தொடப்பான், அப்படி தான் போகும். இதை ஒரு தகப்பனார் பார்க்குறான். பார்த்துட்டு 2 பிள்ளைகளையும் நீ தான் வளர்த்த, 2 பேருக்கும் சரியான முறையில் வழிகாட்டணும், அவனுக்கு அவ்வளோ சம்பாத்தியத்துக்கு ஒரு வழி இருக்குன்னா இயன்றவரை நீ என்ன செய்யணும்னா இவனுக்கும் எதையாவது ஒரு வழியை காட்டுவதற்கு ஒரு தந்தையானவன் முயற்சி செய்ய வேண்டும். அது பிள்ளைகளுக்கு மத்தியில் சமமாக நடக்கணும் தான் அது இதனுடைய அர்த்தமும் இருக்குது. இப்போ என்ன செய்யறாங்க, திடீர்னு ஒரு நாள் சொல்றாங்க, என்ன அரிசில்ஹுமானா கதை ஏர்த்தா அவ எலாபு இன்னா லஹு லஹாஃபிதூன். தகப்பனார ஒரு நாள் கூட நீங்க இந்த யூசுப் ஐயா அவருடைய யூசுப்பை வந்து எங்களோட அனுப்புறதே இல்லை, நீங்க ஒரே ஒரு நாளைக்கு நீங்க எங்களுக்கு எங்க கூட அனுப்பி வைங்க அப்படின்ட்டு சதி திட்டத்தோடு என்ன யோசுப்புடைய கதையை முடிச்சிடணுங்கிறதுக்காக வேண்டிய திட்டத்தோடு 10 பேரும் சேர்ந்து ஒத்த மனசோட அனுப்புங்கன்னாங்க. இவ்வளவு தூரத்துக்கு சொல்றாங்களே அனுப்பித்தான் பார்ப்போமே அப்படின்ட்டு தம்பிக்காரரை கையில வச்சுக்கிட்டு அண்ணங்காரர் யூசுஃபை அப்ப என்ன செய்யறாங்க, அவங்க போனாங்க, ஒரு ஆட்டை அறுத்தாங்க, ரத்தத்தை எல்லாம் யூசுஃபுடைய சட்டை வரலாறு சொல்லிட்டான் அன்னைக்கு சாட்டா. அப்புறம் என்ன செஞ்சாங்க, கிணத்துக்குள்ள போட்டாங்க. திரும்பி வந்து என்ன சொன்னாங்க, பச்சையா 10 பேரும் புழுவுறாங்க. என்ன தகப்பனா நஸ்தபிக்கு தரக்கனா யூசுஃபா இந்த மத்தா ஐனா, எங்களுடைய சாமான்கள் வைக்கிற இடத்துல யூசுஃபை இருக்க சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு போயிட்டோம். ஃபஅகலஹு திஇபு, அவரை ஓநாய் தின்று விட்டது அப்படின்னு சொல்றாங்க. பொய் சொல்லுகிறார்கள். இந்த மாதிரி சந்தேகம் இருந்தா அப்ப லேபிளா இல்லாத காலம் தானே, சிவப்பா இருந்துச்சுன்னா ரத்தம், அது மூணாயிரம் ரத்தமா மனுஷ ரத்தமானு அவங்களால கண்டறிய முடியல. சட்டையெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. வல்லாஹு முஸ்தஆனு அலா மா தசிஃபூன் ஃபஸபுருன் ஜமீல். அவருக்கு மனசுல ஒரு சந்தேகம், யார் 10 பேர் சேர்ந்துலாம் அவ்வளோ தூரத்துக்கு கொலையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான், எவனா ஒருத்தன் ஈவு இறக்க உள்ளவன் அண்ணன் மாதிரில இருக்கத்தான் செய்வான். அப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு சோதனை வருகிற போது ஒரு மனிதன் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அவங்க என்ன சொன்னாங்க, நான் அழகிய பொறுமையோடு இருக்கிறேன். வல்லாஹு முஸ்தஆனு அலா மா தசிஃபூன். நீங்கள் ஒரு சம்பவத்தை பற்றி, இப்போ யூசுஃபுடைய சம்பவத்தை பற்றி நீங்கள் சொன்னீர்களே, இந்த சம்பவம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதன் மீது நான் அல்லாவிடமே தவக்கல் வைக்கிறேன். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில என்ன செஞ்சிட வேண்டியது, கை ஏந்திட வேண்டியது அல்லாட்ட ரப்புல் ஆலமீன்ட்ட. பட்டுன்னு என்ன செஞ்சிருது, என்னதான் சூழ்நிலை வந்தாலும் சரி, கடுமையான நெருக்கடியா இருந்தாலும் சரி, நம்மளால ஜெயிக்க முடியும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அப்போதும் கூட அல்லாட்ட கையேந்திரதை நிறுத்தக்கூடாதுங்க. பதர் யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு விடிய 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 அழுது அழுது எல்லாரும் தூங்குறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இவங்க தொழுது தொழுது துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. காற்று அடிக்குது, குளிர்ந்த காற்று. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆடையில பட்டிருக்கு. அபூபக்கர் சித்திக்கு வர்றாங்க, என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ்னு பார்க்கறதுக்கு மேலே கிடக்கிற துண்டு, 2 துண்டு தானே, இடுப்புல ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு, ஏறாம் ட்ரெஸ் மாதிரி துண்டு கீழே விழுது, வெறும் உடம்போட நிற்கிறாங்க ரசூலுல்லாஹ். அபூபக்கர் சித்திக் துண்டு எடுத்து மேலே பார்த்து விட்டு, அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறானே, அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறான், கண்டிப்பாக இந்த போரில் நாம் ஜெயிப்போம் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான், அதை விடவா அப்படின்னா சொல்றாங்க. ஆனாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த துவாவை அல்லாஹ்விடத்துல வெற்றியை தா அல்லாஹ். சின்னஞ்சிறு கூட்டம் இப்போ டோட்டல் உலகத்திலேயுமே இந்த கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம் முஸ்லிம்கள். ஆகையினால இதில் எப்படியெல்லாம் சுபஹானல்லாஹ் ஒரு ஆளு காபிருங்க, பக்கா காபிரு. ஒரு ஆளு பக்கா காபிரு, காபிரான்னு கலிமாவே சொல்லல அவரு. பத்ர் யுத்தத்துக்கு சஹாபாக்கள் கிளம்பி வர போகும்போது பார்த்தா அவரும் கூட சேர்ந்து வர்றாரு. யாரோட? நபித்தோழர்களோட வர்றாரு. அப்ப வருகிற போது அவங்க ரசூல்லா கேட்குறாங்க, என்னடா இந்த ஆளு எப்படி வர்றான்? ஆனா உண்மையாகவே வர்றாரு. வந்த உடனே அவரை கூப்பிட்டு, மற்றவங்க நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நமக்கெல்லாம், கூடுதலாக ஒரு நபர் கிடைச்சிருக்காரு, ஒரு போர் வீரன் கிடைச்சிருக்கிறான், நாளைக்கு நடக்க போகிற யுத்தத்தில் சப்போர்ட் பண்ணுவான் என்று எல்லாரும் கருதி கொண்டிருக்கிற நேரத்தில் உத்தம திருநபி, உலகத்தில் ஓமை காட்ட முடியாத மாநபி அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரு முஷ்ரிக்கின் மூலமாக அல்லாஹ் எனக்கு வெற்றி வழங்குவதை நான் விரும்பவில்லை, நீ திரும்பி விடு, அல்லாஹ் எனக்கு போதுமானவன். யாராவது சொல்ல முடியுமா? அப்படி ஒரு மனிதரை அனுப்பிவிட்டு இவங்க அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுறாங்க. அப்ப இந்த பாணியில நம்ம வந்து மனசு ஒன்றி நமக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் வருகிற நேரத்துல எல்லாம் நம்ம அல்லாஹ்ட்ட கையேந்தி தனிமையில உட்கார்ந்து கண்கள் வந்து கண்ணீரை சொரியணும். கண்கள்ல என்ன வரணும்? அப்பதான் உண்மையா நம்ம வாப்பா உம்மா மௌத்தா போனா அப்படின்னு வச்சு ஒரு புள்ள மௌத்தா போனா நம்ம வந்து சந்தோஷமா இருப்போமா? இல்லை பேருக்காக அழுவோமா? உண்மையாகவே அழுவோம்ல, உண்மையாகவே அழுவோம். உண்மையாக கண்கள் கலங்கி ரசூல்லா கூட தன்னுடைய மகன் இப்ராஹிமுடைய மரண நேரத்துல அப்படியே அழுகுறாங்க. அன்தும் அந்த யார சொல்லல அல்லா நீங்களுமா அழுகிறீர்கள்? ரசூல்லா சொன்னாங்க, என்னுடைய உள்ளம் கவலையால் இருக்கிறது, கண்கள் கண்ணீரை சொரிகின்றன, ஆனால் அல்லாவுக்கு பிடிக்காத வார்த்தைகளை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அவர் மனிதர்களுக்கு துன்பம் வருகிற போது நம்ம வந்து அவரிடத்துல பொறுப்பு சாட்ட வேண்டும். அவருடைய பலன் இருக்கு, அதுக்காகத்தான் இவ்வளவு நான் சொல்றேன். அவருடைய பலன் என்ன? அல்லாவிடத்திலே நீங்கள் பொறுப்பு சாட்டிவிட்டால், மனிதன்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தோம்னு சொன்னா அவன் என்ன செய்யறான், மறுநாளே போய் எங்க அந்த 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 தந்தன பேப்பர் இவங்களை தானப்பா வச்சேன், நம்ம மேட்டரை மறந்துடுவாப்புல. அப்புறம் நம்ம ஞாபகப்படுத்தி சொல்லணும். எல்லா இடத்துலையும் உலகத்துல எதுவும் நடந்துகிட்டு இருக்குது. சொன்னா கூட அதுவா சரி நல்லது இங்கே போயிட்டு வாங்க, சாயந்தரத்துக்குள்ள முடிச்சிருவாங்க. சாயந்தரத்துக்குள்ள இடத்தை முடிச்சாலும் தெரியல, மறுநாள் போய் பார்த்தாலும் மறுநாள் அதே கதி தான். உண்மையில என்னன்னாக்கா அக்கறை இருக்கும், மறந்துடுவாப்புல, மறதி. ஆனால் அருமை சகோதரர்களே, உங்கள் மனசுல ஒரு விஷயத்தை நான் அழுத்தமாக பதிய வைக்க விரும்புகிறேன். எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில உங்களுக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் என்ன சிரமம் இருந்தாலும் தனிமையிலே உட்கார்ந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில், அதாவது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஒரு மனுவை போட்டு விட்டீங்கன்னா அது இன்னைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு இல்லைன்னாலும் நாளை மறுநாள் இல்லைனாலும் எப்படியாவது ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைத்தே தீரும்.
என்ன காணுமே அல்லாட்ட சொன்னோமே, காணுமே அல்லாட்ட சொன்னோமே, வச்சிருப்பான். அதை எப்படி கொண்டு சேர்க்கணும் அப்படி சேர்ப்பான். சும்மா மொட்டையா போடி போன யூசுப் வந்தாருன்னுலாம் இல்லை. அவர் எப்படி வந்தார் வர போகும்போது அந்த வரலாறை பார்க்கணும். அதெல்லாம் பின்னால் நம்ம சொல்லுவோம். மொத்தத்தில் இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? யாக்கூப் நபியுடைய அழகிய பொறுமை, பொறுமை. ரெண்டாவது, இது தொடர்பாக அல்லாஹ்விடத்திலே நாம் வைக்கக்கூடிய ஆதரவு, நம்பிக்கை. இந்த நம்பிக்கைகளை நம்மிடத்திலே விதைப்பதற்கு தான் இந்த வரலாறு எல்லாம் சொல்லி காட்டுறோம். இது யூசுஃபுடைய வரலாற்றின் இன்னொரு பகுதி. அடுத்தடுத்த பகுதிகளை இன்ஷா அல்லாஹ் நாம் வெவ்வேறு அடுத்தடுத்த அமர்வுகளில் பார்க்கலாம். இப்போ சொல்லப்பட்ட செய்திகள் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் சொன்ன சில காது இது என்னென்னு சொன்னோமே, இது தொடர்பாக சந்தேகங்கள் கேள்விகள் யாருக்காவது இருந்தால் கேட்கலாம்.